வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் மாநில வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாமல்லபுரத்தில் மே பதினொன்றாம் தேதி நடைபெறும் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, மாநில அமைப்புச் செயலாளர் தருமபுரி சண்முகம், கடலூர் மாவட்ட முன்னாள் செயலாளர் முருகன் ஆகியோர் மாமல்லபுரத்தில் மே பதினொன்றாம் தேதி நடைபெறும் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் கலந்து கொள்வது தொடர்பாக கருத்துக்களை கேட்டறிந்தனர். தொடர்ந்து மாநாட்டில் தமிழகமே திரும்பி பார்க்கும் வகையில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என பேசினார். இதில் நிர்வாகிகள் கோசி மணி, தங்க ஐயாசாமி, காசி பாஸ்கரன், காமராஜ், தேனூர் ரவிச்சந்திரன், மைனர் சந்திரசேகர், பாக்கம் சக்திவேல், தேக்கு தியாகராஜன், முருகவேல், முத்து, ராஜேஷ், பசுமை தாயகம் அழகர், மணிமாறன், முத்துக்குமார், செந்தில்குமார், இளங்கோவன், விமல் மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஆட்சியாளர்களும் அரசாங்கமும் வன்னியர்களுக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் தான் எதிரிகள் என்று சித்தரிக்கிறார்கள். வன்னியர்களுக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் தான் எதிரிகள் என்றால் நீங்கள் சொல்லுங்களேன், நண்பர்கள் யார்? எங்கள் உயர்வுக்கு பாடுபடுகின்ற நண்பர்கள் யார்? அதை சொல்ல முடியுமா? அப்ப ஒரு ஜாதி முன்னேற துடிக்கிற ஜாதி எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறது.
தவிர எவரையும் எதிராக பார்த்து விரோதித்துக் கொள்கிற நிலையிலே இல்லை. அதை உணர்த்துகின்ற வகையில்தான் இந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு அனைத்து சாதியினரும் வாருங்கள் என்று நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். ஏனென்றால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரையிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால்தான் உண்மை தெளிவாகும் என்று கோரிக்கையை வைக்கிற போது மத்திய அரசு தான் இதை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்கிறார். ஆனால் ஐ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறது என்றால், மாநில அரசுகளே அந்த கணக்கெடுப்பை நடத்தலாம் என்று சொல்லி அது அனுமதி வழங்கியிருக்கிறது. அந்த அனுமதியின் பேரிலே நான்கு மாநிலங்கள் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்கின்றன. இந்த தமிழக அரசும் அதை எடுக்க எதற்காக தயங்குகிறது என்று தெரியவில்லை. அதை வலியுறுத்தித்தான் இந்த வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறுகிறது. நாங்கள் வன்முறையாளர்கள் இல்லை, எங்கள் கையிலே ஆயுதம் இல்லை, எங்களுக்கு இருக்கிற பலமெல்லாம் சக்தியெல்லாம் மக்கள் பலமே. அந்த மக்கள் சக்தியை திரட்டுவதற்கு நாங்கள் ஊர் ஊராக சுற்றி வருகிறோம். நிச்சயமாக ஒரு ஐம்பது லட்சம் பேரை இளைஞர்களை அந்த இடத்திலே குழுமச் செய்வோம். எங்களுக்கு போதுமான இடஒதுக்கீடு வேண்டும், வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த கூட்டத்தை.